உலகம் இறைவனின் சந்தை மடம், வருவோரும் போவோரும் தங்குமிடம். இதுவல்ல நமக்கு சொந்த இடம், அங்க இருக்குது வேறு புதிய இடம், புதிய இடம். உலகம் இறைவனின் சந்தை மடம். கருவூரில் இருந்து புறப்படுவான், கொஞ்சம் களைப்பாற இங்கு தங்கிடுவான். உறவோடு உரிமையும் கொண்டாடுவான், அவன் ஒருவருக்கும் சொல்லாமல் ஓடிடுவான். உலகம் இறைவனின் சந்தை மடம். இருப்பவன் இங்கே நிலைப்பதில்லை, சென்றவன் யாரும் திரும்பவில்லை. மறுப்பவன் இதனை யாரும் இல்லை, மனதில் ஆசைகள் மட்டும் குறைவதில்லை. உலகம் இறைவனின் சந்தை மடம். தொடரும் கதை ஒரு நாள் முடிந்துவிடும், அந்த தூயோனின் தீர்ப்பு இதை காட்டிவிடும். முன்னோர்கள் நடந்தே சென்ற இடம், இதை புரிந்தாலே அறிவு தெளிந்துவிடும். உலகம் இறைவனின் சந்தை மடம், வருவோரும் போவோரும் தங்குமிடம். ஒத்த பாட்டுல உலகத்தையே முடிச்சுட்டான் பாரு. அதான் உலகத்தினுடைய அடக்கம். மனுஷ பையன் இந்த பூமிக்கு வருவேன், வந்துதான் ஆகணும். கொஞ்ச நாள் தங்குவேன் விருந்தாளி மாதிரி, திரும்ப கிளம்பிடணும். வரமாட்டேன்னா அடம் பிடிக்க முடியாது.
எப்போ தங்க முடியாது இங்கேயே.
எவன் வந்து கூப்பிடும்போது போயிட்டு வா, வெள்ளிக்கிழமை அடுத்த வாரம் வாரம்னா கேட்பானா?
ஏன் ஒரு 10,000 லஞ்சத்தை கொடுப்பான் அவருக்கு?
செகுல்ல அடிச்சு இழுத்துட்டு போவேன். உங்க லஞ்சம்லாம் இங்கேதான் செல்லும், அங்க செல்லுபடியாக ஒரு சொத்தும் வராது.
சேர்த்து வச்சிருக்க பணம்லாம்.
அம்பானியா இருந்தாலும் அமனக்குண்டியா தான் சாவேன். அருணாக்கயிறை கூட வெட்டிட்டு தான் குழிக்குள்ள போடுவேன். இது தெரியாம கிடந்து அலையிறேன் மனுஷன். காசு பணம் பணம் சொத்து மணி துட்டு எதுக்குடா? பொண்டாட்டிக்கு சேர்க்கிறேன், பிள்ளைக்கு சேர்க்கிறேன், பேரம்பேத்திக்கு சேர்க்கிறேன். ஏன் சேர்க்கிற? எதுக்குடா சேர்க்கிற?
நம்ம தானே புள்ள ஓட்டியில பார்த்தா நம்ம தானே சேர்க்கணும்.
ஏன் அவன் சேர்த்துக்கிற மாட்டானா?
சரியா?
அவனுக்கு பசிச்சா நீங்க சாப்பிட்டா அவன் பசி தீருமா?
இல்லை, நம்ம தானே பெத்தோம்.
பெத்தோம் எதுக்கு பெத்தோம்?
எதுக்கு பெத்தோம்னா அப்புறம் என்ன?
பெக்கணும்னா பார்த்தோம், செஞ்சோம் பிறந்துட்டேன்.
என்ன புண்ணியமா?
இது ஒரு இயற்கை. இதுக்காக நம்ம கஷ்டப்பட வேண்டாம். அவ அவனுக்கு தேவைன்னா அவன் சேர்த்துக்கிறான். பசுமாடு சாகும்போது கண்ணுக்குட்டிக்கு வாயில வைக்கல சுத்தி விட்டுட்டா செத்துச்சு, அதுவா ஓடி போய் மேய்ஞ்சு பொழைச்சிக்கிறல.
இல்ல இல்ல.
அப்படி அவன் பொழைப்பான். பொண்டாடி சேர்க்கிறேன், பிள்ளைக்கு சேர்க்கிறேன், அவனுக்கு சேர்க்கிறேன், இவனுக்கு சேர்க்கிறேன்னு சொல்லி கடைசியில திரும்பி பார்த்தா நமக்கான வாழ்க்கையை வாழாமே விட்டு போறோமே. இதுக்கு தேவையா? இதுல சொல்லுவாங்க சில பேர், நான் தான் அந்த குடும்பத்தை தாங்குறேன், நான் இல்லைன்னா அந்த குடும்பம் படுத்துக்கிறேன். என்ன கிளிக்கு? ஒன்றும் புடுங்காது. யார் இல்லைனாலும் நடக்கிறது நடக்கும். நாளைக்கே நம்ம மண்டையை போட்டால் பொண்டாட்டி 3ஆம் நாள் 100 நாள் வேலைக்கு கிளம்பிடுவான்.
எதுக்கு
சோத்துக்கு என்ன பண்றது?
சோத்துக்கு வழி மகன் நேராக டாஸ்மார்க்கில் போய் நிற்பான்.
ஏன்
வேலைக்கா?
வேலைக்கு இல்லை, சோகத்தை இறக்குறேன், ஒட்டி ஒட்டியா இறக்குவேன் சோகத்தை.
அப்பா இருக்கிற அவன் தேவைகளுக்கு வந்த காசை பூரா செலவழிச்சுட்டு உட்காந்துருப்பாங்க.
இது தேவையா? மருமகன் மல்லாக்கா படுத்து சீரியல் பார்ப்பான்.
ஏன் குப்பரப்படுத்தாங்க?
குப்புறப்படுத்தா டிவி தெரியாது. மூதேவி ஓன் சோத்துக்கு பார்க்கற குப்புறப்படுத்த சொல்லி கொண்டு உன்னை. இதுல எதுவும் நிற்க போறதில்லை. அப்புறம் ஏன் கிடந்து அலையணும்? மனிதனுக்கு தேவை என்ன? 3 விஷயம் தான்.
என்னது?
உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இடம். அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
பிரகாஷ்
இதுக்கு மேல எதையும் நம்ம எடுத்துட்டு போக முடியாது, விட்டுட்டு போக.
என்ன என்ன சொல்றா தெரியுமா? உண்ண உடை, உண்ண உணவு, உடுத்த உடை, என்ன இருக்க இடம், அடிக்க சரக்கு.
அப்போ உண்ண உடை அதோட முடிஞ்சிருச்சு வாழ்க்கை. எவ்வளவு சொன்னாலும் உங்களை திருத்த முடியல. அந்த சரக்குல தான் போய் நிக்கிறேன். அப்போ ஒண்ணு சேர்த்துக்க, அதுல உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இடம், அடிக்க சரக்கு, படுக்க சுடுகாடு.
என்னது?
போய் படுத்துக்க. எதுக்கு அடுத்தவனை தொல்லை பண்ற? அவன் வேற வண்டி வச்சு உன்னை கொண்டு வர்றதுக்கு பதிலா அங்கனே போய் படுத்துக்கிட்டீங்கன்னா வேலை மிச்சம்.
ஒயின் ஷாப்பே சுடுகாட்டுக்கிட்டு தானே இருக்கு.
உங்களெல்லாம் நானும் திருத்தலாம்னு பாக்குறேன். வெளிக்கு இருந்துட்டு வெள்ளரிக்காயை திங்காதீங்கிறேன். நான் தொட்டு வலிச்சு திம்பண்டாங்கிறீங்க. போ, நான் என்ன செய்ய முடியும்? மரம் ஏறவன் குண்டியே எட்ட வரைக்கும் தான் தாங்கலாம், அதுக்கு மேல அவன் தாங்க முடியுமா? வெறும் குண்டி அம்மனம் போட்டுக்கடி சம்மணம்னு போயிட்டே இருக்க வேண்டியதா. ஏதோ ஒரு சப்தம் கேட்டுக்கொண்டிருக்கிறது. யாரா இந்த வேலை பார்த்ததுங்க? வேட்டியை கிழிக்கிறாங்க. அந்த சத்தம் அல்ல, நாராயணா நாராயணா அப்படி ஒரு சத்தம். இந்த சத்தம் எங்கிருந்து வருகிறது என்று நான் அருகே பார்த்தால் அந்த உருவம் வித்தியாசமாக தெரிகிறது.
என்ன வித்தியாசமா
மண் தலைவரை, பேய் கதை இல்லை, சாமி கதை.
சரி சரி,
மண்டையிலே கொண்டை, கையிலே காயடிக்கும் கட்டை, இடுப்பிலே AK-47 துப்பாக்கி.
எங்க படிச்சவனா? ஐயோ.
இதையெல்லாம் பார்த்தால் ஒருவேளை சந்திரக்கட்டை வீரப்பன் குழந்தையா மயனா இருக்கும்னு ஒரு சந்தேகமா இருக்கு.
இருந்தா என்ன இருக்கும்?
பழைய பகையை தீர்க்க வர்றாப்புல பார்க்கிறேன்.
ஆமா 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 ஆமா.
பீரா உஷா.
சின்ன சார்.
எந்த நிலை வந்தாலும்.